இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
Merry Christmas and Happy New Year from the Chennai Silks. Let the celebrations begin.
2026ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
சிம்ம ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெகட்டிவான வருஷமாக அந்த 2026ஆம் ஆண்டு இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசி என்பவர்கள் பல பிரச்சனைகளை கடந்து வரக்கூடிய ராசி தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. சிங்கம் மாதிரி இருப்பாங்க, ரொம்ப கர்ஜனையோட ஒரு வீராவேசத்தோட இருக்கக்கூடியவர்கள் சிம்ம ராசி என்பவர்கள். நெருக்கடியான காலகட்டம் தான், பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான். ஆனால் அதை விட்டுட்டு இவங்க வேற எங்கேயாவது போய் வேலைக்கு தேடினாங்க அப்படின்னா தேவையில்லாத நெருக்கடி, தேவையில்லாத அவமானங்கள், தேவையில்லாத கெட்ட பேர்கள் நிறைய வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக இருந்து வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறாங்க, வெளிநாடு போய் படிக்கலாம். வெளிநாடு போகும்போதே என்னன்னா ஒரு கடன் வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். சிம்மராசி என்பவர்களுக்கு ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னா, சின்ன குழந்தையிலேருந்து வயதான முதியவர் வரைக்குமே என்னதான் இருந்தாலும் நம்ம என்ன சொல்கிறோம், பாசிட்டிவிட்டியாக இருங்க, அது இருங்க, இதுங்கன்னு சொல்கிறோம். ஆனால் அது மாதிரி இருக்க முடியாது. அரசியல் பிரபலங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க சிம்மராசிக்காரங்களாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா பிரச்சனையை பார்த்தே வந்தவங்க, அந்த பிரச்சனையிலேருந்தே ஊறினவங்க. அதனால் அவங்களுக்கு பெருசாக பாதிப்பு இருக்காது. பட் இருந்தாலும்
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிறக்க போகிற இந்த 2026ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் Guruji doctor Venus Balaji sir நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், 2026ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
சிம்ம ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெகட்டிவான வருஷமாக அந்த 2026ஆம் ஆண்டு இருக்க போகுது. எல்லாருமே பயப்படுவாங்க. காரணம் என்னென்னா, பயப்படாமல் நெகட்டிவ் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ராசியிலேயே கேது, சரிங்களா? அதே மாதிரி 7ஆம் இடத்துல ராகு, அஷ்டமஸ்தானத்தில் சனி. இந்த கிரகநிலைகள் வந்தாவே வாழ்க்கையில் ஒரு பாதிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான காலகட்டமாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசி என்பவர்கள் பல பிரச்சனைகளை கடந்து வரக்கூடிய ராசி தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. சிங்கம் மாதிரி இருப்பாங்க, ரொம்ப கர்ஜனையோட ஒரு வீராவேசத்தோட இருக்கக்கூடியவர்கள் சிம்மராசி என்பவர்கள். என்னதான் பிரச்சனையாக இருந்தாலும் அதை சமாளிக்கலாம் அப்படின்ற திறமை இருக்கும், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அது இருக்குன்னு நினச்சிட்டு ஏமாறாமல் இருந்துட்டாங்க அப்படின்னாவே சிறப்பு. முக்கியமாக இதில் யார் பாதிக்கப்பட போகிறாங்க அப்படின்னா தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி என்பர்கள். பலவிதமான வெற்றிகளை பார்த்தே வந்தவங்க சிம்மராசி என்பர்கள். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் அந்த மாதிரி வந்து ரொம்ப ஈஸியாக இருக்காது.
பல விதமான முயற்சிகள் செஞ்சால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். நிறைய காம்படிஷன் இருக்கும், நிறைய பிரச்சனைகள் இருக்கும், வாய்ப்புகள் மறுக்கப்படும். அதெல்லாம் தாண்டி தான் இவங்க ஜெயிக்க வேண்டிய முக்கியமான வருடமாக இருக்கும். முக்கியமாக தொழில் செய்யக்கூடியவர்கள் முக்கியமாக கடன் வாங்கவே கூடாது. மேஜராக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த அஷ்டம ராசியில் சனி வரும்போது என்னன்னா புதிய ஆசைகளை, புதிய வாய்ப்புகளை, இவங்களுக்கு எல்லாம் பாசிட்டிவாக இருக்க வாய்ப்புகளை கொடுப்பார். இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த காலகட்டத்தில் பாசிட்டிவாக இருக்கும்போது எல்லாமே பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறது தானே, அந்த மாதிரி ஏமாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு தடவைக்கு பல தடவை நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் கரெக்டாக தப்பான்னு செக் பண்ணிக்கிட்டு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே போல் வேலை செய்யக்கூடிய சிம்ம ராசி என்பவர்கள் முக்கியமாக வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணாமல் இருக்கிற வேலையில இருக்கிறது ரொம்ப நல்லது. நெருக்கடியான காலகட்டம் தான், பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான். ஆனால் அதை விட்டுட்டு இவங்க வேற எங்கேயாவது போய் வேலைக்கு தேடினாங்க அப்படின்னா, இங்கே ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருக்காங்கன்னா அங்கே 4 பிரச்சனையாக இருக்கும். அப்போ என்ன ஆகும், இன்னும் பாதிக்கப்படுவாங்க, இன்னும் கஷ்டப்படுவாங்க. எந்த காரணத்துக்கும் வேலையை விடக்கூடாது, எந்த பிரச்சனைக்காகவும் வேலையை விட்டுட்டு வேலையை தேடக்கூடாது. அந்த மாதிரி இருந்தாங்கன்னா சேஃபாக இருப்பாங்க. முக்கியமாக இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா இந்த சிம்ம ராசி அப்படின்னு சொன்னவே பெண்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வீரம் இருக்கும், தைரியம் இருக்கும், நிறைய விஷயங்கள் செய்யணும், நம்ம பெரிய லெவலில் இருக்கணும், பெரிய அந்தஸ்தில் இருக்கணும், சுய மரியாதையை அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே வரும். தேவையில்லாத நெருக்கடி, தேவையில்லாத அவமானங்கள், தேவையில்லாத கெட்ட பேர்கள் நிறைய வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக இருந்து தேவையில்லாமல் ரொம்ப போட்டு ஓவர் அக்ரெசிவோடு இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக இருந்தாங்க, பிரச்சனை இருக்குது நம்மளுக்கு, நேரம் சரியில்லை, ஆனால் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் இருந்தாங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் கண்டிப்பாக வராது.
கண்டிப்பா சார். சார், இப்போ வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு எதுல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் நிறைய விஷயம் சொல்லிட்டீங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த 2026 என்னென்ன விஷயம்லாம் சாதகமா இருக்கும் சார்?
இல்லை, சாதகம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கு, வெளியூர் சென்று வேலை பார்ப்பதற்கு ஒரு பெரிய சாதகம். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறாங்க, வெளிநாடு போய் படிக்கலாம். வெளிநாடு போகும்போதே என்னன்னா ஒரு கடன் வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். அது ஒரு நல்ல விஷயம் தான், தப்பு ஒன்றும் கிடையாது. அதுமாதிரி வெளிநாடு போகிறாங்க அப்படின்னா வந்துன்னா யாராவது பணம் கட்டுங்க, நான் வெளிநாட்டில் வேலை வாங்கி தரேன், வீசா ப்ராசஸ் பண்ணி தரேன், அந்த மாதிரி ஏமாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் ஜென்யூன் சோர்சஸில் ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணி போகிறாங்க, டோஃபல், ஜிஆர்இ, இந்த மாதிரி வாய்ப்புகள் இருந்தால் போகிறாங்க அப்படின்னா பிரச்சனைகள் வராது. வெளிநாடு வாய்ப்புகள் சூப்பராக வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இருக்குது.
சார், இப்போ வந்து பிரச்சனை அப்படிங்கும் பொழுது அதை சமாளிக்கிறதுக்கான ஒரு வழி அப்படிங்கிறது உங்களுக்கு வேணும்ல சார். குடும்பமாவது சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் கொஞ்சம் சாதகமாகவும் கை கொடுக்கறதாகவும் இருக்குமா சார்?
இல்லை, சிம்மராசி என்பவர்களுக்கு ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னா, சின்ன குழந்தையிலேருந்து வயதான முதியவர் வரைக்குமே ஒன்றுமே செய்யலைனா கூட ஒரு நெருக்கடி இருக்குது. நிறைய பேர் வாழ்க்கையில் பிரச்சனையே கிடையாது, நல்லா இருக்காங்க, கடன் இல்லை, நல்லா வசதியாக இருக்காங்க, ஒன்று. ஆனாலுமே ஏதோ உனக்கு எனக்கு ஒன்றும் இல்லை, ஏதோ ஒன்று எனக்கு பிரச்சனை அப்படின்னு யோசிக்கக்கூடிய நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் யோசிக்காமல் நம்மளுக்கு எல்லாம் நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருப்போம் நம்ம அப்படின்னு பாசிட்டிவிட்டியோடு இருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. என்ன தான் இருந்தாலும் நம்ம என்ன சொல்கிறோம், பாசிட்டிவிட்டியாக இருங்க, அது இருங்க, இதுங்கன்னு சொல்கிறோம். ஆனால் அது மாதிரி இருக்க முடியாது. அங்கே தான் பிரச்சனை. அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் என்னென்னா தேவையில்லாத விஷயங்கள் தலையிடாமல் இருந்தாங்கன்னா போதும். முக்கியமான முடிவுகள், வாழ்க்கையை மாற்றக்கூடிய முடிவுகள் என்ன அப்படின்னா எதாவது இன்வெஸ்ட் பண்ணுறது, அது பண்ணாமல் இருக்கணும். அதே மாதிரி முக்கியமான முடிவுகள், நான் வேலையிலேருந்து தொழில் பண்ண போகிறேன், அது பண்ணக்கூடாது. நான் தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன் வேலைக்கு போக போகிறேன், அது பண்ணக்கூடாது. அதே போல் திருமணம் ஆனவர்கள், கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள், என் கணவர் என்னை கவனிக்கவே மாட்டுறாரு, மனைவி என்னை வந்து கவனிக்க மாட்டுறாங்க, தேவையில்லாமல் பேசுகிறாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அது வந்து இப்போ நேரம் சரியில்லை, அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருப்போம். முக்கியமாக தேவையில்லாத பிரிவினைக்கு நம்ம போகாமல் யோசிக்காமல் இப்போ கொஞ்ச நாள் பார்ப்போம், இப்போ நேரம் சரியில்லாத தான் அப்படி இருக்காங்க, அதுக்கப்புறம் மாறிடுவாங்க, கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்கன்னா சிறப்பாக இருக்கக்கூடிய வருஷமாக இருக்கும்.
கண்டிப்பா சார். சார், இப்போ வந்து இந்த சிம்ம ராசின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா சிம்ம ராசியில் இருக்கின்ற அரசியல் பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள், அவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் எப்படி சார் இருக்கும்?
அரசியல் பிரபலங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க சிம்மராசிக்காரங்களாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா பிரச்சனையை பார்த்தே வந்தவங்க, அந்த பிரச்சனையிலேருந்தே ஊறினவங்க, அதனால் அவங்களுக்கு பெருசாக பாதிப்பு இருக்காது. பட் இருந்தாலும் ராசியில் கேது இருக்கிறதுனால சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அரசியல்லேருந்து வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசியலில் பதவி பறி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரசியலில் ஓரங்கட்டப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னன்னா அது கொஞ்சம் டெம்பரவரியான காலம்தான். அதை புரிஞ்சுக்கிட்டு தேவையில்லாமல் நான் அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன் ட்ரை பண்ணாமல் சரி ரைட் ஓகே நம்ம அப்படி இருப்போம், அடுத்த வருஷம் நிலை மாறும், அடுத்த வருஷம் நம்ம கிட்ட திருப்பி வந்து தான் ஆகணும். இவங்க பல திறமைசாலிகள் சிம்மராசி, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அந்த திறமை இருக்குது. நேரம் சரியில்லாத போதுனா அந்த திறமை மறுக்கப்படும், திறமை வெளில தெரியாமல் இருக்கும். அப்போ ஒரு பாதிப்பு வரும். அரசியலில் இருக்கவங்க ரொம்ப காஷியஸாக ரொம்ப கவனமாக ஒரு விஷயத்தை செஞ்சாங்க அப்படின்னா சிறப்பு. இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் உறுதியாக உண்டு.
கண்டிப்பா சார். சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து போராட்டமான ஒரு வருஷமா இந்த வருஷம் இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு துணையாகவும் ஒரு உறுதுணையாகவும் இருக்கக்கூடிய, அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையையும் தெம்பையும் கொடுக்கக்கூடிய தெய்வ வழிபாடு அப்படின்னா அது என்ன வழிபாடு?
இந்த சிம்ம ராசி என்பவர்கள் என்ன பண்ணலாம்னா இந்த வருஷம் எல்லாருமே பிள்ளையார்பட்டி விநாயகரை போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா ராசியில் கேது இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய வரும், சில வில்லங்கங்கள் வரும், சில பிரச்சனைகள் வீடு தேடி வரும். இவங்க சும்மா இருந்தால் கூட யாராவது ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, ஒரு கலை சும்மா அவன் பக்கத்து வீட்டில் போகணும்னு நினச்சிப்பான், அது இவங்க வீட்டில் இருந்திருக்கும், அதுக்கு ஒரு சண்டைக்கு போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தேவையில்லாத சண்டைகள், பிரச்சனைகள், தேவையில்லாத விவாதங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பிள்ளையார்பட்டி விநாயகரை போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. என்னால் அவ்வளோ தூரம்லாம் போக முடியல அப்படின்னா பக்கத்துலேயே ஏதாவது அரச மரத்தடியில் விநாயகரும் நாகரும் வச்சுருப்பாங்க. அந்த விநாயகரும் நாகரும் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக தொழில் செய்யக்கூடியவர்கள் முக்கிய முயற்சிகள் பண்ணுறாங்க அப்படின்னா விநாயகரை போய் பிரார்த்தனை பண்ணிட்டு நாகரை பிரார்த்தனை பண்ணிட்டு அரச மரத்தை 3 வாட்டி சுற்றி வந்து ஒரே ஒரு தேங்காய் உடைச்சிட்டு அவங்க காரியத்துக்கு ஏதாவது போனாங்க அப்படின்னா வெற்றி கிடைக்கும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனையிலேருந்து வராமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
கண்டிப்பா சார். சார், சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த 2026 பலன்கள் அடிப்படையில் எவ்வளோ மார்க்ஸ்?
என்னை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி என்பவர்களுக்கு 55% தான் இந்த வருஷம் இருக்குது. அதனால் கொஞ்சம் 45% நெகட்டிவ் தான். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும்.
தேவையில்லாத பிரச்சனைகள் தலையிடாமல் இருந்தாங்கனாவே சூப்பராகிடுவாங்க. தேவையில்லாமல் யோசிக்காமல் இருக்கணும், அவ்வளோதான். அதுவும் இல்லாமல் முக்கியமாக உடல்நிலை சார்ந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும், கேர் எடுத்துக்கணும்.
சார், சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு, வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு, ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
Merry Christmas and Happy New Year from the Chennai Silks. Let the celebrations begin.